நடந்தது? எந்த இடத்துல சம்பவம் நடந்தது? அந்த விவரங்களை பதிவு பதிவு பண்ணிருங்க அப்படி.
ஆ இந்த நின்னுங்க. ஆ சரி சரி. ஆ சரியா.
ம்.
வணக்கம்யா.
வணக்கம், வணக்கம்.
ஆ ஆ, நான் வந்து இருக்கிறது வந்து கேடிசி நகரில்.
சரி.
ஊர் வந்து எனக்கு திருச்செந்தூர்பட்டி,
சரிங்க.
ஆ, தூத்துக்குடி மாவட்டம்.
கண்டிப்பா. ம்.
நான் இருபது வருஷமாகவே கேடிசி நகரில் தான் இருக்கிறேன்.
சரி.
நான் வந்து காலையில் எப்பவும் வயலுக்கு போகிற பழக்கம் உண்டு.
சரிங்க.
காலையில் வயலுக்கு ஒரு ஒம்பது ஐம்பது பத்து மணிக்கு வெ வயலுக்கு போகிறேன்.
ம், ம்.
போகும்போது என்னுடைய மச்சான் அங்கே வந்து மட்டையெல்லாம் தட்டிட்டு நின்றுக்கிட்டு இருந்தார்.
ம், ம்.
அப்போ பேசிக்கிட்டு இருந்தோம் ரெண்டு பேரும்.
சரி.
பேசிகிட்டு இருந்து அவர் பேசிகிட்டு இருக்கும்போது அவர் மட்டையெல்லாம் கட்டி சைக்கிளில் வச்சு கட்டி போயிட்டு வர மாப்பிள்ள, சரி பார்த்துட்டு போகிறோம் அப்படின்னு சொன்னார்.
ம்.
அந்த அன்றைக்கி நான் அந்த மஞ்சள் நோய் உளுந்து செடிக்கு உழுது அதுக்கு மருந்து அடிக்கலான்னு சொல்லி இதெல்லாம் பார்க்க வந்தேன் மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்.
ம். சரி.
அவர் வண்டியை அனுப்புன நிமிஷம் பார்க்க தெற்கிருந்து நாலு பேரும் அப்படி அது வரைக்கும் அங்கே தான் நின்றுருக்கானுங்க.
ம்.
இது மச்சான்கிட்ட பேசுனதுனால தான் அவனு வரல. அவர் அங்கிட்டு திரும்பவுமே இவனு வந்துட்டானுங்க.
ம்.
அவர் சைக்கிள் அடித்து வேகமாக போயிட்டார்.
ம். ம்.
வண்டியை வந்து அவனை நாலு பேர் வந்து ஒருத்தன் வளர்ந்த பையன், மூணு பேர் ஒரே சேமு.
ம்.
அதில் ஒருத்தன் வந்து மட்டும் தாடி.
ஓஹோ! ஓ! ஓ! ஓ!
ஆமாம், ரெண்டு பேர் கையில் அருவா.
முகமெல்லாம் அடையாளம் தெரியும்.
ரெண்டு பேர் கையில் அருவா.
ம், ம், ம்.
அந்த வளர்ந்த பையன் வந்து கட்டம் போட்ட சட்டை, ஆஃப் கை ஆஃப் கை.
ஆ. சரி, சரி, சரி.
இவனு ரெண்டு ரெண்டு மூணு பேருமே டிஷர்ட்டு தான்.
ஓஹோ!
அப்போ அந்த அந்த குடும்பி வச்ச இந்த இது நம்ம இந்த இது தாடி வச்ச பையன் நினச்சிதான் பின்னாடி இருந்து ஒருத்தன் எரில எரில இவன் தான்ல அப்படிங்கிறான்.
ஓ!
அந்த அன்னைக்கு நான் டக்குன்னு இந்த வேலி கம்பை இழுக்கிறேன் வேலியை திறக்கிறதுக்கு.
ம், ம். ம்.
எரியலங்கும்போது அவனை டக்குன்னு எரிஞ்சிட்டான். நான் சடார்னு குனிஞ்சிட்டேன்.
ம், ம்.
குனிஞ்சதும் பின்னாடி போய் விழுந்துச்சு. அது எங்கே விழுந்துச்சுன்னு கூட எனக்கு தெரியல.
ம், ம், ம்.
அந்த அன்னைக்கு அடுத்த நிமிஷம் எந்திரிக்கிறதுக்குள்ளே பெட்ரோல் பம்ப் அடிச்சிட்டாங்க.
ஓஹோ!
ஆ பெட்ரோல் பம்ப் அடிச்சிட்டாங்க. அடிச்சது அந்த ஆ ஃபயர் ஆகலை, ஃபுல்லாமே கீழே பட்டு என் மேலே சிதறி தான் பீங்கான் ஃபுல்லாக குத்தி ரத்தம் வந்தது.
பெட்ரோல் பம்ப் வந்து ஃபயர் ஆயிடுச்சா? ஆ. ஓஹோ!
ஃபுல்லாக அந்த கரண்டை க ஆமாம் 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 கரண்டை பாட்டில் பீஸு.
பாட்டிலுடைய ரத்தம். ஆ பாட்டிலு. ம், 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 ம். சரி.
ஆ ஃபுல்லாக கரண்டை கால், கழுத்துக்கிட்ட, நெஞ்சில், கையில், அது ஃபுல்லாமே பிசுறு அடித்து தான் ரத்தம் ஃபுல்லாக வந்தது.
ம். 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 ம், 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 ம்.
அந்த அன்றைக்கி உடனே நான் வண்டியை ஸ்டார்ட் பண்ணி அந்த அன்றைக்கி அவனை டெஸ்ட்டு மிஸ்ஸு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணும்போது அவன் கிட்ட போகிறதெல்லாம் அவன் அவனுக்கு மாஸ்டர் இல்லை அப்படிங்கிறான் அவன் ஒருத்தன்.
ம்.
அப்போ என்னை பற்றி நல்லா தெரிஞ்சிருக்கு, சொல்லி தான் அனுப்பியிருக்காங்க கிட்டே போயிடாதன்னு. அப்போ இது தெரியணும்னா இப்போ எங்கள் ஊருக்காரன் எனக்கு எதிரி வந்து அவன் சந்திரசேகர் வக்கீல் தான்.
ஓஹோ! ஆ, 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 ஆ. சரி.
அவன் வந்து ஏற்கனவே ஃபோர் டுவெண்ட்டியில் உள்ளே போயிட்டு வந்தான்.
ம்.
ஃபுல்லாமே ஃபோர் டுவெண்ட்டி வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறான்.
சரி, சரி, சரி.
உடனே நானும் ஓடி போய் அருவாளை எடுத்தேன்.
ம், ம்.
வண்டி கா வண்டியில் கிடந்த அருவாளை டக்குன்னு எடுத்து அவனை பின்வாங்கினானுவோ. அந்த விறு விறுன்னு போயிட்டானுங்க.
ம்.
போனதும் பைக்கிலலாம் போகலை, நடந்து தான் ஓடினானுவோ.
ம், ம், ம்.
அந்த அன்றைக்கி நான் உடனே அங்கே நின்று எதுக்குமே பண்ண முடியாது அந்த பதட்டத்தில் நான் ரத்தம் வழிஞ்சிட்டு இருந்ததுனால உடனே பைக்கு ஸ்டார்ட் பண்ணி அக்கா வீடு பக்கம் தான் அந்த மேலப்பட்டம்.
சரி.
அதான் உடனே அக்கா வீட்டுக்கு ஓடி வந்தேன். வந்து தண்ணியை குடிச்சிட்டு அக்கா வீட்டில் இருந்து தான் நூறுக்கு ஃபோன் அடித்தோம்.
ம். சரி, சரி.
அங்கேருந்து நூறுக்கு சொல்லிவிட்டு அதுக்கு பிறகு நூற்றி எட்டுக்கு அடித்தது.
ம், ம், ம்.
அதுக்கு பிறகு நூற்றி எட்டு வந்ததும் மறுபடியும் காவல்துறை ஐயா எல்லாரும் வந்துட்டாங்க. அந்த மந்தைக்கு வந்துட்டாங்க. மறுபடியும் மந்தையிலேருந்து ஒவ்வொரு அந்த கோயில் முன்னாடி இருந்து மறுபடியும் எல்லாமே நான் பேட்டி கொடுத்தேன்.
சரி. ம்.
அது எனக்கு வந்து ஹைக்கிரௌண்டுக்கு சீக்கிரம் போகணுன்னுட்டாங்க. அன்றைக்கி நூற்றி எட்டு வந்ததுனால அன்றைக்கி அங்கே வந்து உடனே ஏற்றி போயிடுவாங்க.
ம், ம். சரி.
இது வந்து என்னென்னா ஐயா, இந்த திருச்செந்தூர் பட்டயத்தை வந்து எடுக்கணும்னு சொல்லி தான் இந்த சதி ரொம்ப நாளாகவே நடந்துக்கிட்டு இருந்தது.
இப்ப திருச்செந்தூர் பட்டயம் வந்து நீங்க வச்சிருக்கீங்க.
ஆமாம், நம்ம ஊரில் இருக்குது அது அந்த செம்பு பட்டயம்.
சரி, சரி. உங்க பாதுகாப்புல இருக்கு. அதனால உங்கள வந்து அட்டாக் பண்ணிட்டு அத எடுக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க.
ஆமாம் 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 ஆமாம். அதை நம்மளை இது பண்ணியாச்சுன்னா முடிஞ்சது அப்படின்னு சொல்லி தான். ஏன்னா நம்ம தானே அதை வழி நடத்தி கொண்டு போயிட்டுருக்குறோம்.
ம், ம், ம்.
நான் கூட அதில் இப்போ ஒரு பெட்டிஷனில் கூட காட்டியிருக்கேன். அந்த பட்டயத்தை திருடுற மாதிரி இருக்கிறதுனால தான் ஒரு இப்போ பதினஞ்சு நாளாவது ஒரு பெட்டிஷன் கூட முதலமைச்சருக்கும் இது இப்போ இது நம்ம எஸ்பிக்கும் போட்டிருக்கிறேன், கலெக்டருக்கும் போட்டிருக்கிறேன்.
சரி, சரி, சரி.
அந்த பெட்டிஷனை கூட அவன் விசாரிக்க விட மாட்டேங்கிறான். சுரண்ட ஸ்டேஷனே அவன் கண்ட்ரோலில் வச்சுருக்கிறான்.
ஓஹோ! ஓ!
அந்த தெம்மாட்டத்தில் நடக்கிற கொலையில் ஐயா கிருஷ்ணசாமி கூட சொன்னார், ஐயா டாக்டர் ஐயா, இந்த ஒன்று ரெண்டு வக்கீல் ஒன்றா இருந்துக்கிட்டு இந்த தெம்மாட்டத்தில் நடக்கிற கொலைக்கே இவனு தான் மூல காரணம்னு சொன்னது நூற்றுக்கு நூறு உண்மை.
ஆ, ஆ.
அதுவும் எங்கள் ஊருக்காரன் நல்லாவே எனக்கே நல்லாவே தெரியும்.
ஓஹோ! ஓஹோ! டாக்டர் கிருஷ்ணசாமி சொன்னது வந்து உண்மதான்.
அப்போது உண்மைதான், அதெல்லாம் எந்த மாற்றம் கிடையாது.
ம்.
அது ஃபுல்லாமே நம்ம வக்கீல்கள் தான். மற்ற ஜாதி சண்டை இழுத்து விடணும்லாம் நம்ம பேசக்கூடாது.
ம்.
ஃபுல்லாக நம்ம வக்கீல்கள் தான் இந்த வேலைகள்.
ம்.
அதில் ஒரு சில கூலிப்படை லீடர்கள் தலைவர்கள் இருக்காங்க அதில்.
ம், ம், ம்.
மறுபடி வந்து நம்ம நினைக்கிறோம் ஐயோ மற்ற சமுதாயப்படி தான் பிரச்சனையே உண்டு பண்ணுது, ஒன்றை பெருசாகுது. இப்போ நான் வந்து நேர்மையாக எல்லா சமுதாய மக்களுக்கும் நான் ஒரு பொது பிள்ளையாக இருக்கிறேன். என்கிட்ட பயிற்சியாளர் பயிற்சிக்கு வர பிள்ளைகள் ஃபுல்லாமே எல்லா சமுதாய பிள்ளைகளும் வருது.
நிச்சயமா. ம், ம், ம்.
ஆ இது வந்து நம்ம வந்து அந்த கடுப்பு வச்சு நம்ம அந்த சமுதாயம் எரிஞ்சிருக்கோம் இந்த சமுதாயம் எரிஞ்சிருக்கும் சொல்கிறதெல்லாம் மகா பெரிய தப்பு.
ம், ம்.
டோட்டல் நம்ம டீமு தான் நமக்கு எதிரி. நம்ம சமுதாயம் அழியதுக்கே நம்ம டீமு தான்.
ம், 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 ம்.
நம்ம மற்றவங்கள குறை சொல்லி பிறகுனா நம்ம திருந்திக்கிட்டாலே மற்றவங்க ஆட்டோமேட்டிக்காக தெரிஞ்சிருவாங்க.
நிச்சயமா. இப்ப காவல்துறை வந்து சம்பவ இடத்துக்கு போயிருக்காங்க. எ அது என்ன மாரி அந்த குண்டுகள கைப்பற்றிருக்காங்க?
ஆமாம் ஆமாம். அங்கே போய் பெட்ரோல் குண்டான்னு போய் ஆய்வு பண்ணதில் பெட்ரோல் குண்டுன்னு தெரிஞ்சிட்டு மறுபடி வந்து அந்த வெடிகுண்டு நிறுவனங்கள் நாயோட வந்து அதையும் எடுத்துட்டாங்க, செத்தல்லேருந்து எடுத்துட்டாங்க.
ஆ. சரி. அது என்ன மாதிரியான வெடிகுண்டு அது? அந்த மாரி தகவல் எதுவும் கிடைச்சதா?
அது ஏன் கால் கிலோ இருக்குமா மருந்து.
சரி.
அது வந்து உள்ளே வந்து என்னென்னு ஒன்று அவங்க உழைச்சி பார்த்தா தானே தெரியும்.
ம், ம், ம்.
அந்த வெயிட்டை வச்சு அவங்க சொல்லியிருக்காங்க. ச சரியான குண்டு. அவர் வே அவர் மேலே பட்டிருக்கோம்னா செதறி இருக்கும், பீஸ் பீஸ் ஆகிருப்பார்.
ம். ம்.
அவர் நம்ம வந்து இந்த இந்த கராத்தே பழகுனதுனால நம்ம இந்த டெக்னிக்கெலாம் விளவும்ல, அந்த டக்குன்னு குனிஞ்சிட்டேன்.
கண்டிப்பாக. சக்தி வாய்ந்த வெடிகுண்ட தான் வீசியிருக்கிறாங்க. ஆ.
ஆமாம் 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 ஆமாம். அது நல்லா ஜன்னல் வச்சு தான் சுற்றிருக்கான், வாட்ஸ்அப்பில் பார்த்தேன்.
ம், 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 ம்.
உடனே வந்து இப்போ வந்து என்னென்னா ஸ்ரீவைகுண்டம் கோ ஸ்டேஷனில் இருக்க பெட்டிஷனுக்கு வந்து இவனை ஆஃப் பண்ணி வச்சுருந்தாங்கன்னா ஊரில் வேறு கொடை போட்டிருக்கு.
சரி, சரி.
நான் அந்த கொடைக்குள்ளே பேசி முடித்து ஊரில் ஏற்கனவே ஒரு அம்மன் கழுத்து கழுத்தில் கிடந்த தாலி அஞ்சு தாலி அந்த டீம் காவன்ருக்கு.
இவங்க தானா? ஆ.
ஆமாம், இவங்க தான். அதே மாதிரி தங்க காப்பு நம்ம ஊரில் எல்லா சாமியும் தங்க காப்பு போட்டு ஆடுவாங்க.
சரி.
அது பற்றி இருபத்தோரு காப்பு உண்டு. அதில் ஒரு காப்பை காணும்.
ம், ம்.
அது எல்லாம் சண்டை போட்டு மறுபடியும் சத்தியம் பண்ணுன்னு சொன்னதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு காப்பை வந்து போட்டு காணுவாங்க.
ஓஹோ!
ஆமாம். மறுபடியும் ஊர் இடம் பைபாஸ் பக்கத்தில் வந்து ஊர் இடம் ஒரு ஏக்கர்.
ம், ம், ம்.
இதை வந்து நம்ம தாத்தா காலத்தில் மூணு பேர் பேரில் அது எழுதி வச்ச சொத்து.
சரி.
அவங்க தாத்தா பேரில் இருந்ததை அவன் அப்பன் பேருக்கு பட்டாவை டோட்டலாக மாற்றிட்டான் ஊர் சொத்தை.
ம்ஹ்ம். ம்.
ஊர் சொத்தை மாற்றினதும் இது வந்து பழைய குடும்ப நாட்டாம ராமசாமிங்கிறவர் வந்து என்கிட்ட வந்து சொல்லுவார். அவங்க அலைஞ்சு பார்த்துட்டு முடியலை, பட்டா மாற்ற முடியலை.
ம், ம், ம்.
மறுபடியும் என்கிட்ட வந்து சொன்னதும் நான் நம்மளுடைய பவரை வச்சு நான் போய் போய் பேசினேன். அந்த அதிகாரியை பற்றி பேசினேன். ஐயா நீங்கள் பட்டா மாற்றிருக்கீங்க, உங்கள் சைன் தான் இருக்குது, இது எப்படி கோயில் லேண்டை நீங்கள் பட்டா மாற்றலாம், இது ஊர் சொத்துல அப்படின்னு.
ம். ம். சரி.
இல்லை அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு அவர் உணர்த்தினார். அப்போ நான் வந்து பிரஸ்ஸுக்காரங்களை பத்திரிக்கைக்காரங்களை கூப்பிட்டு நான் பேட்டி கொடுத்து நான் கலெக்டரை போய் பார்க்குறேன் அப்படின்னேன்.
சரி.
அதுக்கு பிறகு அவர் என்ன செஞ்சார், த விவோவையும் தலையாரையும் வர சொல்லுங்க அப்படின்னாரு. மறுபடியும் விவோவும் தலையாரையும் கூப்பிட்டா வந்துட்டாங்க. அந்த அன்னைக்கு அவங்க கக்குடத்துலேருந்து வந்து உடனே ஒன்றா வச்சு எழுதி மறுபடி அவங்களும் கையெழுத்து போட்டு கொடுத்தாங்க.
ம், ம், ம்.
மறுவாரம் ஆய அது ப பத்திரமா இது பட்டா ஏறிட்டு பழைய மாதிரி.
ஓஹோ! சரி, சரி. ஆ.
பழைய மாதிரி ஏறினதும் என் கூட வந்தார்ல ராமசாமி, அந்த பழைய நாட்டாம, அவர் வந்து இந்த பைபாஸில் ரூபா பிடிச்சிருக்காங்க, அதை வாங்கிறதுக்காக பிடி ஆஃபீஸுக்கு போயிருக்காங்க.
ம், ம்.
அங்கே
சரி.
போகும்போது இவன் பைக்கில் போய் நீ சிலப்பா கூட சேர்ந்துட்டு அலைஞ்சிட்டு இருக்க புண்டாமனை, நீ எப்படில நீ இது பண்ணலான்னு அவனை அடித்து கீழே தள்ளியிருக்காங்க திருண்டத்து ஊரில் வச்சு.
ஓஹோ!
ஊர் நாட்டாமையை, பழைய நாட்டாமையை.
ஓ! இப்ப இது வந்து தொடர்ச்சியா நடைபெ நடைபெற்றுட்டே வருது இந்த சம்பவங்கள்.
ஆமாம்.
ஆ.
அப்போ அவன் சிறப்பாக உன்னையும் அடித்து விட்ருக்கேன், அவனை காலி பண்ணாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி பிரச்சனை.
ஓஹோ!
அந்த அன்னைக்கு அவன் வந்து என்கிட்ட வந்து சொன்னாப்புல, சரி அப்போ நம்ம சும்மா இருக்கக்கூடாதுன்னு சொல்லி உடனே ஊரில் கை கட்டி பணம் கொடுன்னு சொல்லி நானும் கை கட்டி பணம் கொடுக்கேன், அவனும் கை கட்டி பணம் கொடுக்கேன். குடும்பம் இப்போ இருக்க குடும்பம்
அப்படின்னா என்னது?
கை கட்டி பணம்னா ஊர் பணம் கொடுப்பாங்க இந்த கூட்டம் போடுறதுக்கு.
ஓஹோ! ஆ.
அப்போ ஊர் பணம் பதினோரு ரூபா பதினோரு ரூபா கொடுக்குறோம்.
ஆ, ஆ.
எங்கள் ஊர் கட்டுப்படி வந்து வருஷத்துக்கு ஒருக்க குடும்பம் மாற்றணும்.
சரி.
இவன் வந்து அந்த குடும்பத்தை கையில் வச்சுக்கிட்டே நாலு வருஷம் குடும்பத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கான். எல்லாரும் சொல்லி பார்த்து மாற்றலை. இவன் இந்த மாதிரி கொஞ்சம் ரவுடித்தனம் பண்ணுறது எல்லோரும் பதறி போய் இருக்கிறாங்க. நம்ம தான் அதை கேட்போம்.
ஆ, ஆ ஆ.
அவன் குடும்பம் நான் நாலு வருஷம் மாற்றாம ஓடிக்கிட்டு இருக்கேன். அவன் வந்து நம்மளை எப்படியோ சாய்க்கணும் தான் அவன் திட்டத்தில் இருந்துட்டான். அதனால தான் இவனை மாற்றாம இருக்கிறான்.
ஓஹோ! சரி.
மறுபடி எனக்கு வந்து இவனை கூடி பேசுகிற இதெல்லாம் வந்து சிலப்பா திட்டணும் அப்படின்னு சொல்லி பேசுனதில் அவன் கூட இருந்தவன் நினைச்சிருக்கான். கொரியர் மூலியமா ஊர் பொதுமக்களுக்கு லெட்டர் போட்டிருக்கான்.
ம் ம் ம்.
அந்த லெட்டரை எனக்கே இது வரைக்கும் சொல்லலை, அவன் காவல்துறைக்கு தெரியப்படுத்தலை. அந்த குடும்பம்
ம் ம்.
ஃபுல்லாக டோட்டலாக மறைச்சிருக்கிறான்.
ஓஹோ!
மறுபடி வந்து எனக்கு ஃபோன் பண்ணி நீ ஊர் கூட்டத்துக்கு வா, நம்ம பேச வேண்டியிருக்குன்னா. அப்போ நான் ஊரில் இருந்து புடவைகிட்ட போட்டிருக்கேன், என்கிட்ட என்ன விசேஷம், எதுக்கு ஃபோன் பண்ணுன்னு கேட்டேன். அதெல்லாம் சொல்ல முடியாது, நீ ஊருக்கு வா அப்படின்னு குடும்பம் கூப்பிடுவான்.
ம்.
ஏடா திடீர்னு கூப்பிடு, ஏற்கனவே நான் ஊருக்கு வராமே என் மேலே பொய்யை பேர் போட்டு நான் அதை மதுரை கோர்ட்டில் போஸ்ட் போட்டு நான் எடுத்து பழையபடி அவங்க மேலே நான் ஆக்ஷன் பண்ணியிருக்கிறேன்.
சரி.
நீ பொதுவாக வா வாங்க, அதுலேயும் உள்ளூர்காரன் ஒருத்தன் சாட்சி கையெழுத்து போட்டிருக்கான் அடிக்காததுக்கு.
ம் ம்.
அப்போ என்னதான் நடக்கும் ஊருக்குள்ள, நீ அப்படி வேணா நீ திருவண்ணூர் ஸ்டேஷனுக்கு வா அப்படிங்கிறேன் நான்.
ம். ம் ம் ம்.
திருவண்ணூர் ஸ்டேஷனுக்குலாம் வர முடியாது, இங்கே தான் வருவேன், எங்கள் ஊருக்கு தான் வரணும் அப்படின்னா. நீ கூப்பிட்டு நான் வர வேண்டியதில்லை, எனக்கு உயிருக்கு சேஃப்டி உன்னையால் முடியுமா, எனக்கு இருக்க பிரச்சனைக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் போன வச்சுட்டேன்.
ம். ம். ம் ம் ம். சரி.
இப்போ இந்த பெட்டிஷன் வந்து விசாரணைக்கு வந்து இன்னைக்கு விசாரணை.
ஓஹோ! சரி.
இந்த பெட்டிஷன் இன்னைக்கு நம்ம சமுதாய மக்களை வச்சு இன்னைக்கு பேசி இவ்வளோ ஊழல் பண்ணியிருக்கோம், இது தங்கம்லாம் எவ்வளோ இருக்குது எல்லாம் பார்க்கணும்னு சொல்லி இன்னைக்கு இன்ஸ்பெக்டர் ஐயா இன்னைக்கு பேசியிருந்தார். அதுக்கு என்னென்னா நம்ம டெல்லி லாயர் வந்து நேரடியாக திருவண்ணாமலை அந்த ஸ்டேஷனில் பே இன்ஸ்பெக்டர் பேசிட்டார்.
ம் ம். சரி.
அவர் பேசுனதுக்கப்புறம் இவங்க இது மேலிடத்து வரைக்கும் போயிட்டு ஒன்றும் பண்ண முடியாதுன்னு இவங்களுக்கு சொன்னதுனால இப்போ இவனை விட்டோம்னா நாளைக்கு சிக்கலுன்னு சொல்லி தான் இவனை வந்து திட்டமிட்டு தான் அடிக்க வந்திருக்கான்.
ம். ஓ! அந்த பின்னணியில தான் உங்கள வந்து கொலை செய்ய முயற்சி பண்ணியிருக்காங்க.
நேற்று வந்து ஆமாம் பா பாலா பண்ண வந்திருக்கான்.
ம். ம்.
நேற்று வந்து கோர்ட்டே கிடையாது, இவன் கோர்ட்டுக்குள்ள வந்து உட்காந்துருக்கான். அப்போ அப்போ வந்து எல்லாமே டோட்டலாக வந்து இதை சதி பண்ணி தான் செஞ்சுருக்கிறான்.
ம் ம் ம். நிச்சயமா. ம்.
இதான் ஆ இதான் நடந்த உண்மை.
ம். கண்டிப்பாங்க.
அது வந்து இந்த செம்பு இந்த செம்பு பட்டயத்தை இதை எடுத்துட்டோம்னா பிரச்சனை இல்லைல்ல அப்படின்னு சொல்லி இது வந்து பல கோடி ரூபாய்க்கு போகும் எல்லாம் பேசப்பட்டது. இதை எடுத்து அடுத்த டீமுக்கிட்ட கொடுக்கறதுக்காக இந்த திட்டமிட்டது சரி.
செப்பு பட்டயத்துல என்னங்கய்யா சொல்லுது?
இது வந்து நம்ம ஊருக்கு வந்து ஏன் ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்க முதல் மரியாதை அந்த வெண்கொடை சேவல் கொடி ஊரில் உள்ள மக்களுக்கு வந்து ஒரு கல்யாணம் முடிஞ்சாலும் பட்டு கொடுக்கறது, வே இது சேலை கொடுக்கறது, அடக்க செலவு, மறுபடி அந்த கோயிலில் நமக்கு வந்து நிலவாசல் வழியாக தான் நம்ம நாள்கதிர் கொண்டு போகக்கூடிய பூசை பண்ணக்கூடியது.
ம். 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 ம் ம்.
அது பரம்பரையாக இருந்ததை கொஞ்சம் காலமாக நின்னதை இதை நான் ரெண்டு வருஷமாக இப்போ அதை கிளச்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறேன்.
சரி சரி.
இப்போ கொரோனாவுக்கு முன்னாடி இருந்தே அதை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
சரி சரி.
இது அவனுங்களுக்கு கடுப்பில் தான் இந்த வேலை செஞ்சதுயா.
ம். நிச்சயமா. இப்போ இது குறித்து யாராவது கைது செஞ்சிருக்காங்களா இந்த சம்மந்தப்பட்டவங்கள?
ஆமாம், கைது பண்ணது என்னுடைய அண்ணன், கூட பிறந்த அண்ணன் அவன் கூட சப்போர்ட்டாக இருந்தான், அவனையும் கைது பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
அந்த லாயரையும் அந்த வக்கீலையும் கைது பண்ணியிருக்கேன்னு சொல்கிறாங்க, ஒன்றும் தெரியலை.
ம் ம். கைது செய்யறதா சொல்லப்படுது. ஆனா வந்து விவரங்கள் தெரியல.
ஆ ஆமாம், எனக்கு ஒன்றும் சரியான இது பண்ணல. எஃப்ஐஆர் காப்பி எனக்கு ஒன்றும் வரலை. அவங்க எஃப்ஐஆர் போட்டுருவோன்னு இருக்காங்க.
ம் ம். ம் ம்.
ம்.
ஆமாம், இது வந்து இவன் ஏற்கனவே எல்லா பக்கம் ஃபோர் டுவெண்ட்டி பண்ணியிருக்கிறது எல்லாருக்கும் தெரியும். இவன் வந்து கோர்ட்டு முழுக்கும் தெரியும் இவன் வந்து ஃபோர் டுவெண்ட்டி வைக்கிறேன்னு தெரியும். ஃபுல்லாக களவாணி, இவன் ஃபுல்லாக டோட்டல் களவாணி பேர் தான்.
ம் ம்.
ஏன்னா சும்மா கிடக்க ஜானண்ணன் பேரை சொல்லி இவன் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். நான் ஜானண்ணன் வைக்கல அப்படின்னு சொல்லி அவர் பேரை அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கான்.
ஓஹோ ஓஹோ ஓ.
அதை அவர் பார்த்து கண்டிக்கணும். என் பேரை உபயோகப்படுத்தி இவன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னால் ரொம்ப நல்லது.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
கேட்டால் நான் ஜான் பாண்டிக்குள்ளே வைக்கலன்னு எல்லாத்தையும் அதுதான் கட்ட பஞ்சாயத்து அவன் பண்ணது ஃபுல்லாமே அதான்.
ம் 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 ம்.
அது கூட ரவுடிகளை வச்சுக்கிட்டு இவன் இந்த வேலை பார்க்குறான்.
சரிங்க சரிங்க சரிங்க.
ஆ சரிய்யா, வணக்கம் ஐயா.
பதிவுகளுக்கு நன்றிங்க.
ஆ ரொம்ப நன்றிய்யா, வணக்கம் ஐயா.
நன்றி நன்றிங்க. வணக்கம்.
ஆ.